வணக்கம். ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் சக்தியே, மருவூர் அரசியே, ஓம் சக்தியே, ஓம் விநாயகா, ஓம் சக்தியே, ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே. ஓம் சக்தியே, ஓம் பங்காரு காமாட்சியே, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் ஓம். ஓம் சாய் நமோ நமஹ, சீரடி சாய் நமோ நமஹ, ஜெய ஜெய சாய் நமோ நமஹ, சத்குரு சாயே நமோ நமஹ. வாங்க, வணக்கம். இனி இறை அருள் நேரம், வாங்க பேசலாம். இனி இறை அருள் நேரம், வாங்க. என்னப்பா சேனலுக்கு ஒருத்தருமையை காணோம், என்னாச்சு? வணக்கம். ஏன் சேனல்ல வரல? இனி இறை அருள் நேரம், வாங்க. நம்ம சேனலுக்கு ஏன் ஆட்கள் என்னாச்சு, ஏன் காணோம்?
சுத்துது. அப்போ நெட்டு சரியா போயிட்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேர் காட்டுது. வாங்க, வணக்கம். லைக் கொடுங்க. சேனலுக்கு வந்திருக்க நீங்கள் லைக் கொடுங்க, கமாண்டு கொடுங்க. இப்பயும் சுத்துதா? சுத்துதுன்னா ஆஃப் பண்ணிடலாம் லைவு. நெட்டு காலி ஆயிட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ ஓகேவா? சரி சரி. ஈரே வாங்க பேசலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லணுன்னாக்கா, இன்று கல்யாண நாள் கொண்டாடும். ஏன் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்க, கமாண்டு கொடுங்க. வாங்க அன்பர்களே நண்பர்களே, வாங்க அன்பர்களே நண்பர்களே. இனி இறை அருள் நேரம். லைக் போட்டிருக்கீங்க, கமாண்டு கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதிய நபர்கள் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஸோ ஓகேவா? இனி இறை அருள் நேரம். பேசலாம். இறையருள் நேரம். வாங்க, நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க. வணக்கம், வாங்க பேசலாம். ஒரே ஒரு லைக்கு தான் காட்டுது. ஆள் இருக்கீங்களா இல்லையா? நம்ம லைவ்ல என்ன நடக்குது? இனி இறை அருள் நேரம். கமாண்டு கொடுங்கப்பா. ஏன் கமாண்டு கொடுக்க மாட்டீங்க? லைக் ஒன்றையும் கொடுத்துருக்கீங்க, கமாண்டு கொடுங்க. கமாண்டு வர மாட்டாங்க, பேசலாம். இனிய இறை அருள் நேரம். கமாண்டு கொடுங்க. லைவுக்கு வரீங்க, கமாண்டு கொடுங்க. யார் எங்கேருந்து கமாண்டு கொடுங்க, லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. இனிய இறை அருள் நேரம் அன்பர்களே நண்பர்களே, வாங்க பேசலாம்.
வணக்கம், வாங்க பேசலாம். இனிய இறையருள் நேரம். வாங்க அன்பர்களே, கமெண்ட் கொடுங்க, லைக் கொடுங்க. புதிய நபர்கள் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இறை அருள் நேரம். லைக் கொடுங்க. வணக்கம், வாங்க பேசலாம். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா. பூவில் இருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா. வாங்க அன்பர்களே, நண்பர்களே, சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுத்துருங்க. இனிய இறை அருள் நேரம். நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சில் உன் திருநாமம் அழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும். வாங்க, இனிய இறை அருள் நேரம், வாங்க பேசலாம்.
லைக் கொடுங்கப்பா. நம்ம சேனலுக்கு வர்றீங்க, நிறைய பேர் வர்றீங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. புதிய நபர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிய இறை அருள் நேரம். லைக் ஒரே ஒரு லைக் தான் காட்டுது. ஒருத்தர் தான் வந்தீங்களா? நிறைய பேர் வந்திருக்கீங்க, நான் ஒரு லைக்கு தான் காட்டுது, ஏன்? Jaya jaya தேவி ஜெய ஜெயம், Jaya jaya தேவி Jaya jaya தேவி துர்கா தேவி சரணம். Jaya jaya தேவி Jaya jaya தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் ஒன்றும் துன்பங்கள் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளே, தரிசனம் கண்டால் போதும். கர்ம வீணைகளும் ஓடும், சர்வமங்களம் கூடும். Jaya jaya தேவி Jaya jaya தேவி துர்கா தேவி சரணம். Jaya jaya தேவி Jaya jaya தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். வாங்க அன்பர்களே, நண்பர்களே, லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மத்தியானம் லைவ் போடும்போது நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, லைக் கொடுத்தீங்க. ஏன் இப்போ லைக் கொடுக்க மாட்டீங்க? லைக் கொடுங்க. நான் இன்னும் பேசுறது 10 நிமிஷமா 5 நிமிஷமான்னு தெரியாது. லைக் கொடுத்துங்க. கண்டிப்பாக லைவ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நிப்பாட்டிடுவேன். சும்மா கொஞ்ச நாளைக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்கள்ட்ட வந்து பேசிட்டு போகலாங்கிறதுக்காக வந்தேன். அதனால லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இனி இறை அருள் நேரம். லைக் கொடுத்துருங்க. வர்ற அன்பர்கள் நண்பர்கள் சப்போர்ட் கொடுங்க. இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஜெய லைவ்ல சொல்லிடலாம். அதேமாரி நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து இனிய உள்ளங்களுக்கும் அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதேமாரி திருமண நாள் கொண்டாடும் அனைத்து இனிய உள்ளங்களுக்கும் அட்வான்ஸ் திருமண நல்வாழ்த்துக்கள். ஓகே, இனிய இறையருள் நேரம். இனிய இறையருள் நேரம், வாங்க பேசலாம்.
வணக்கம், வாங்க பேசலாம். லைக் கொடுத்துருங்க. இனிய இறையருள் நேரம், வாங்க பேசலாம்.